ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குருவை நம்புகிற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் இந்த ஒரு பதிவு மிக மிக ஒரு முக்கியமான பதிவு. பதிவோட தலைப்பு கூட அதனால தான் நம்ம வந்து இப்படி கொடுத்துருக்கோம். உன் கர்ம வினை முடியும் போது இதை நீ கேட்பாய். இந்த தலைப்புக்கும் இப்போ நான் பேச போகிறதுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கு. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். குரு எதற்காக நமக்கு தேவை? இப்போ பக்தர்கள்லேயே இரண்டு விதமான பக்தர்கள் வந்து இருப்பாங்க. ஒருத்தங்க நேரடியாக கோவிலுக்கெல்லாம் போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களும் பக்தர்கள் தான். ஆனால் ஒரு குருவின் வழிகாட்டுதலோடு கடவுளை வழிபடுபவர்களும் இருக்காங்க. இப்போ இவங்க இரண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். உங்கள் எல்லார் வீட்லேயும் ஒரு கேலண்டர் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும். எல்லார் வீட்லேயும் இருந்திருக்கும். அதில் இல்லைன்னா ஒரு போஸ்டராவது வச்சுருப்பீங்க. நிறைய பேர் வந்து அதை பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கீதாச்சாரம் அப்படின்னு கீழே போட்டிருக்கோம். எதை நீ கொண்டு வந்தாய், எதை நீ இழப்பதற்கு, எதை நீ கொண்டுட்டு போக போகிற, இந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். எதை நீ கொண்டுட்டு வந்த, எதை நீ கொண்டுட்டு போக போகிற, எதை நீ இழக்க போகிற, இதெல்லாம் கீதாச்சாரம்னு போட்டிருக்கோம். இது உண்மையாகவே கீதையில் இருக்கா? கீதை, அதாவது பகவத்கீதையை நன்கு கற்று தேர்ந்தவர்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. கீதாச்சாரம்னு போட்டு எங்கள் வீட்டில் முன்னாடிலாம் ஒரு போஸ்டர் இருந்தது. ஏன் ஒரு சில வீட்டில் இப்போ கூட இருக்கும். எதை நீ கொண்டு வந்தாய், எதை நீ எடுத்துகிட்டு போக போகிற, எதை நீ இழக்க போகிற, இந்த மாதிரிலாம் போட்டிருக்கும். ஆனால் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் அது பகவத்கீதையில் கிடையாது, கீதாச்சாரம் கிடையாது. கிருஷ்ணன் வந்து மட்டும் இதை பார்த்தாரு அப்படின்னா கீதாச்சாரம்னு போட்டு எல்லாரும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் ஃப்ரீயாக அது இது, ஏகப்பட்ட ட்ரஸ்ட்டு அது இதுன்னு. கிருஷ்ணன் மட்டும் இதை பார்த்தாருன்னா கண்டிப்பாக தற்கொலையே பண்ணிக்குவார். ஏன்னா இது கீதாச்சாரத்தில் கிடையாது. எனக்கும் தெரியாது, ரொம்ப நாளாக நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். சமீபத்தில் தான் ஒரு உபன்யாசம் வந்து கேட்குற வாய்ப்பு கிடைச்சது. அப்போ தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய நண்பர்கள், இது வந்து கலிகாலம், கலிகாலத்தில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி தான் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் போலியான குருமார்கள், போ அதாவது ஒரு போலியான குருமார்களும் இருப்பாங்க, முட்டாள்தனமான பக்தர்களும் இருப்பாங்க. ரெண்டு விஷயங்களும் இந்த கலிகாலத்தில் நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதற்காக தான் நம்ம சரியான குருவை வந்து தேர்ந்தெடுக்கணும். இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை, உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நம்ம வந்து நல்லா படித்து சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட்டோடு இருக்கிற டாக்டர்கிட்ட போவோமா, இல்லை பழைய புக்கு கடையில் அந்த மெடிசன் புக்கெல்லாம் வாங்கி படித்தவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம வந்து மருத்துவம் பார்க்க போவோமா? நீங்கள் யாருக்கிட்ட போவீங்க? படித்து சர்டிஃபிகேட் வாங்கின டாக்டர்கிட்ட தானே போவோம். அதானே பண்ணணும். அதான் சரியான ஒரு குருவை தேர்ந்தெடுத்தால் தான் நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இப்போ இந்த கீதாச்சாரம் மாதிரி தான் நிறைய வருது. பாபாவோட பொன்மொழிகள்னு சொல்லிட்டு எதேதோ வருது. அது மட்டுமா, அது இல்லாமல் நிறைய மந்திரங்கள். கஷ்டம் தீர்றதுக்கு ஒரு மந்திரம், நோய் நொடி தீர்றதுக்கு ஒரு மந்திரம், வீடு கட்ட ஒரு மந்திரம், உடல்நிலை சரியாவதற்கு ஒரு மந்திரம், இந்த மாதிரி நிறைய மந்திரங்கள். ஹேமந்த் வந்துட்டு கிளியராக சொல்லிட்டாரு. சாய் சச்சரிதம் படித்த நிறைய நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மந்திரங்கள் தினமும் ஒவ்வொரு மந்திரம் அனுப்புகிறாங்க என்னோட ஃபோன் நம்பருக்கு அனுப்பி, இந்த மந்திரத்தை உங்களோட சேனலில் சொல்லுங்கள், இந்த மந்திரத்தை உங்களோட சேனலில் சொல்லுங்க, நிறைய பேர் பயனடையட்டும். நல்லா தான் இருக்குது அந்த மந்திரங்களை படிக்கும்போது. இந்த கீதாச்சாரம்னு சொல்லி நம்ம வீட்டிலலாம் வச்சுருந்தோமே, எதை நீ கொண்டுட்டு வந்த, எதை நீ இழக்க போகிற, இது உன்னுடையது, நாளை இன்னொரு என்னுடையது, இந்த மாதிரி அவங்க அனுப்புகிற மந்திரங்களும் படிக்க நல்லா இருக்குது. ஆனால் அதை சாய் சொன்னாரா, அது கீதாச்சாரத்தில் இருக்கா, அதை தான் நம்ம அந்த வித்தியாசத்தை வந்து புரிஞ்சு பார்க்கணும். இல்லாத ஒரு விஷயத்த நம்ம மக்கள் மத்தியில் பரப்பக்கூடாது. நம்ம முட்டாளாகுனா கூட பரவாயில்ல, மற்றவங்களையும் அதை செய்ய வைக்கக்கூடாது. குரு பக்தி, குரு பக்தி ஒன்று தான் நம்மளை காப்பாற்றும். இந்த கர்ம வினையிலேருந்து நம்மளை வந்து பேணி காக்கும். இந்த கலியுகத்தில் நம்ம கர்ம வினை போகணும்னா நம்ம குரு பக்தி வந்து தான், அது ஒன்று மட்டும்தான் நம்மளை வந்து காப்பாற்றும், வேறு எதுவுமே நம்மளை காப்பாற்றாது. ஒரு அற்புதமான ஒரு கதையை இப்போ நம்ம கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நம்ம வந்து படித்தோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த படித்தப்ப நடந்த ஒரு சாதாரணமான விஷயமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாகவும் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு வீடியோ கிளிப்பிங்கை நான் ப்ளே பண்ணுறேன், கேளுங்க. ரெண் ரெண்டு வீடியோ இருக்கும். அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்தில் நூற்றி எட்டு ஸ்தவன மஞ்சரி பாராயணம் ஆரம்பிக்கும் போது அங்கே போய் பண்ணோம். அந்த வீடியோவோட ஒரு சின்ன கிளிப்பிங்கும் நான் போடுறேன். அதே மாதிரி இந்த வருஷம் இப்போ ரெண்டு நாள் முன்னாடி நம்ம போய் பண்ணோம், நூற்றி எட்டு நாள் பாராயணத்தை முடிவு செய்தோம். அந்த கிளிப்பிங்கையும் பார்க்குறேன். கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன், அதை நீங்கள் கேட்க போகிறீங்க, அதை பார்க்கவும் போகிறீங்க. அந்த ரெண்டு வீடியோவில் பேசியிருக்கிறது நான் தான். என்னோட குரலோட வித்தியாசம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பாருங்க. கற்பனைக்கு அப்பாற்பட்டு சேஞ்ச் ஆகிருக்கு என்னோட வாய்ஸ் வந்து. மூணு வருஷமா நான் பேசுறது யாருக்குமே புரியாது. முதல்ல அந்த வீடியோ நீங்கள் பாருங்க, இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பாராயணம் பண்ணது. அதில் ஒரு சின்ன கிளிப்பிங் மட்டும் இப்போ நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்க.
ராவணனும் கொல்லப்பட்டனர். மகான்கள் கைகளால் இத்தகைய துர்ச்சம்பவங்கள் ஏற்பட்டதே இல்லை. அரசன் கோபிசந்தன் முனிவர்.
என்னாலேயே கேட்க முடியல இந்த வாய்ஸை. இத்தனை வருஷமாக, கிட்டத்தட்ட மூணு வருஷமாக சேனல் ஆரம்பிக்கும் போது இப்போ நான் பேசுகிற என்னோட வாய்ஸை விட கொஞ்சம் நல்லாவே இருந்தது. ஆனால் இடையில மூணு வருஷம் என்னோட குரல் வந்து அந்த அளவுக்கு கொடூரமாக இருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். நீங்கள் இந்த பா வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், ஒரு சின்னதாக ஒரு ஈ வந்து உட்காந்துட்டு போயிருக்கோம். அதே மாதிரி இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் நான் போய் படிக்கிறேன், அதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஒரு ஈ வந்து உட்காந்துட்டு போகுது. இதை வந்து சாயோட ஆசீர்வாதம்னு சொல்கிறதா இல்லை எதர்ச்சியாக நடந்ததுன்னு சொல்கிறதான்னு தெரியல. ஆனால் நிறைய பக்தர்கள், நிறைய நம்ம சேனல் பார்க்குறது நம்ம சாயோட பக்தர்கள் நிறைய பேர் வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த நிகழ்வை ஞாபகம் வச்சு கடந்த இரண்டு மூன்று நாட்களாக ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர். ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, நிறைய பேர் இதை நீங்கள் சேனலில் சொல்லுங்கள், சாய் வந்து வந்திருக்காரு அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. இல்லைம்மா இது சாதாரணமாக கூட நடந்திருக்கலாம், இதெல்லாம் இப்படி சேனலில் காமிக்க முடியும். ஏன்னா இந்த மாதிரி நான் காமிக்க மாட்டேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பாபா விபூதி கொடுத்தாரு இந்த மாதிரிலாம், அது வந்து அவங்கவுங்களோட உணர்வுகள். பாபா வந்து இங்கே தெரிகிறாரு அங்கே தெரிகிறாரு அப்படின்னு கட்டம் போட்டுலாம் காமிக்கக்கூடாது. அவங்கவுங்களா வந்து உணரணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் சொல்லவும் மாட்டேன். ஆனால் நிறைய பக்தர்கள் இதை ஃபோர்ஸ் பண்ணி கேட்டதுனாலையும் காமிக்க சொன்னதுனாலையும் தான் இதை காமிக்கிறோம். இப்போ ரெண்டு நாள் முன்னாடி படித்த அந்த வீடியோவும் நான் ப்ளே பண்ணுறேன், கேளுங்க. என்னோட வாய்ஸ் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு பாருங்கள்.
ஸ்ரீ கிருஷ்ணரை போன்று எண்ணற்ற தெய்வீக லீலைகளை செய்வதெல்லாம் உங்களுக்கு ஒரு விளையாட்டு. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து உய்த்துணர்ந்த பல்வேறு மக்கள் பலவிதமான பெயர்களிட்டு அவரை அழைத்தனர். சிலர் அவரை யதுகுலத்தின் அணிகலன் என்றார்கள்.
பார்த்தீங்களா, ரெண்டு முறை படிக்கும் போதும் ஈ வந்து உக்காந்துட்டு போனது. அது சாயோட ஆசீர்வாதம்னு நிறைய பக்தர்கள் வந்து நம்புகிறாங்க. முக்கியமாக ஏன்னா அவங்களுக்கு நான் வந்து மரியாதை கொடுத்தாகணும், சொல்லி ஆகணும் இந்த விஷயத்தை. எதுக்காகனா இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும், இப்போ என்னோடய வாய்ஸை கேட்குறவங்களா இருக்கட்டும், இல்லை மூணு வருஷத்துக்கு முன்னாடி சேனல் ஆரம்பிக்கும் போது அஞ்சு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆக போகுது கிட்டத்தட்ட. அப்போ அந்த குவைத்தில் இருக்கும்போது ஆரம்பித்த சேனல் அப்போல்லாம் கேட்கும் போதெல்லாம் கூட நல்லா இருக்கும். அந்த இடையில அந்த மூணு வருஷம் கேட்டாங்க பாருங்க, அந்த பக்தர்கள் ஒவ்வொருத்தவங்களோட சேனல் பார்க்குற நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளோட காலை தொட்டு நான் வணங்குறேன். ஏன்னா அவ்வளவு மோசமான குரல், அவ்வளவு நேரம் செலவிட்டு அந்த நாற்பது நிமிஷத்துக்கு மேலே போகுது, என்னால் படிக்க முடியல. நான் பேசுறதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுகிறேன். ஆனால் அந்த நிமிஷத்தில் கூட நான் பாராயணம் பாராயணம் செய்கிறத நிறுத்தவே இல்லை. சவணமஞ்சரி தினமும் நான் படிச்சுக்கிட்டே இருந்தேன், தினமும் தினமும் படிச்சுக்கிட்டே இருந்தேன் சவணமஞ்சரி. அந்த புண்ணியத்தாலேயோ என்னமோ எனக்கு வந்து இந்த மீண்டும் இந்த குரல் வந்து மீண்டும் பழையபடி நல்ல குரலாக வந்து வந்தது. நான் சந்தோஷப்படுறேனோ இல்லையோ, நம்ம சேனல் பார்க்குற நிறைய பக்தர்கள் வந்து சந்தோஷப்படுறாங்க. நிறைய நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் சந்தோஷப்படுறாங்க. அப்பா இப்போதான்ப்பா இவனோட வாய்ஸை கேட்க முடியுது அப்படின்னு எனக்கு புரியுது. உங்களோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னு. நான் சந்தோஷப்படுறதை விட நீங்கள் தான் அதிகமாக சந்தோஷப்படுவீங்க. உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுருச்சு. சரி, இப்போ நம்ம ஒரு முக்கியமான ஒரு கதையை வந்து பார்க்கலாம். அதாவது குரு பக்தி. நம்ம குரு சரித்திரம் பாராயணம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நிறைய குரு பக்தினா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு குரு பக்தி சம்பந்தமான ஒரு கதையை தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம். ராமானுஜர் என்ன பண்ணுவார், அடிக்கடி திருப்பதி ஸ்ரீனிவாசனை தரிசிப்பதற்காக நடைப்பயணமாகவே போயிட்டு போயிட்டு வருவார். யாத்திரை போயிட்டு போயிட்டு வருவார். அவருக்கு ஒரு ஆசை, அங்கே போயிட்டு ஸ்ரீனிவாசனுக்கு வந்து பூக்கள்லாம் வைத்து பூஜை பண்ணணும், அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஆனால் அவரால் முடியலை. ஏன்னா அங்கே வந்து ஒரே மா காடு மலையுமா இருக்குது. அங்கே வந்து தண்ணீர் வந்து இல்லை, பூச்செடிகளை வந்து விளைவிக்க முடியல. அதனால் பூக்கள் வந்து கிடைக்கல. நறுமணமான பூக்கள் வைத்து வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு வந்து பூஜை செய்யணும், பூக்கள்லாம் கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் அவரால் முடியல. அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட சீடன்கள்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து ஆசை, என்னோட ஆசையை யார் வந்து நிறைவேற்றி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆசையை வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி அங்கே வந்து ஒரு காடு இதுமா இருக்குது, மலையுமா இருக்குது, அந்த இடத்துல வந்து ஒரு பூந்தோட்டத்தை அமைக்கணும். பூந்தோட்டம் அமைத்து அங்கே பூச்செடியை வைத்து அந்த பூக்களை கொண்டுட்டு போயிட்டு பெருமாளுக்கு வந்து சேவிக்கணும், கொடுக்கணும். அதுதான் என்னோடய ஆசை. சீனிவாசனுக்கு என்னோட நறுமணமான பூக்கள்லாம் கொடுக்கணும். ஆனால் அங்கே ஒரே காடு மலையுமா இருக்குது. அந்த இடத்த நீங்கள் வந்து அங்கே போய் தங்கி அந்த நிலத்தை வந்து பராமரித்து அந்த காடு மலையெல்லாம் என்ன பண்ணணும், நம்ம வந்து இந்த கோடாரி கரப்பாரெல்லாம் வச்சு நோண்டி அதை சமப்படுத்தி அதில் வந்து ஒரு பூந்தோட்டத்தை உருவாக்கி நறுமணமான பூக்கள் எல்லாம் விளைவிக்கணும் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு ஆசை. அது தெரிவிக்கிறாரு. இதை யார் செய்ய போகிறீங்க, எனக்காக இந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு யாராவது இருக்கீங்களான்னு கேட்குறாரு. ஆனால் யாரும் வந்து முன் வரலை. கேட்ட சீடர்கள் எல்லாரும் எல்லாம் பயம். ஏன்னா ஒரு வேலையை வந்து குரு கொடுக்குறாரு, அந்த வேலையை எடுத்துக்கிட்டு சரியாக முடிக்கல அப்படின்னா தவறாக போயிடும்னு சொல்லிட்டு எல்லாரும் பயப்படுறாங்க. ஏன்னா கடினமான வேலை.
காட்டு மேலே போயிட்டு மலை மேலே ஏறி அங்கே உட்காந்து கடப்பாறை வச்சு நோண்டி அந்த இடத்த செம்மண் செம்மண் படுத்தி சமப்படுத்தி அதில் வந்து பூக்கு செடியை விளைய வைக்கிறது சரியான வேலை. அது சாதாரணமான வேலை கிடையாது. எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க. அப்போ ஆனந்தாழ்வார்னு ஒரு சீடர் மட்டும் முன்னாடி வந்து நான் செய்கிறேன் குருவே அப்படின்னு சொல்கிறாரு ராமானுஜர்கிட்ட. நான் வந்து இந்த வேலையை ஏற்றுக்கிறேன், நான் வந்து செய்கிறேன், உங்களோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன், உங்களுக்கு சேவை செய்வதற்காகவே நான் இருக்கேன், நான் காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கூட இருக்கவங்க எல்லாரும் கண்ணை காமிக்கிறாங்க, வேணாம், இது சாதாரணமான வேலை கிடையாது, தேவையில்லாமல் தலையிட்டு நீ வந்து குருக்கிட்ட வந்து கெட்ட பேரை வாங்கிக்காத, சேவை செய்ய முடியாமல் போயிடும், முடியலங்கிறத முன்னாடியே சொல்லிடணும், தேவையில்லாமல் நம்ம முள்ளுக்குள்ளே போயிட்டு முடியாமல் போயிடக்கூடாதுன்னு எல்லாரும் கண்ணை காமிக்கிறாங்க, சிக்னல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இவர் எதையும் கண்டுக்காமல் நான் செய்கிறேன் குருவேன்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. குருவும் சம்மதிக்கிறாரு. குருவோட ஆசீர்வாதத்தோட போகிறாரு. யார் கூட போகிறாருன்னா தன்னோட மனைவியோட போகிறாரு ஆனந்தாழ்வார். போகும்போது அந்த மனைவி வந்து கர்ப்பமாக இருக்காங்க, நிறைமாத கர்ப்பிணி. அவங்களையும் கூட்டிட்டு நடைப்பயணமாகவே திருப்பதிக்கு போகிறாரு. மலை மேலேயும் ஏறுறாரு. எப்படி கர்ப்பமான மனைவியை கூட்டிக்கிட்டு, நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க, அந்த பெண்மணியை கூட்டிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, மலை மேலே ஏறி போயிட்டு அங்கே ரெண்டு பேரும் மட்டும்தான் வேலை செய்யணும், கூட வந்து ஆள் இல்லை, வேற யாரும் கிடையாது, தன்னோட மனைவி மட்டும்தான் உதவிக்கு இருக்காங்க. ஒரு கடப்பாறையை வச்சு அந்த பாறையெல்லாம் குத்தி குத்தி எடுத்து நோண்டி எடுத்து போகிறாரு. மண்ணா வருது, கல் மண்ணுமா வருது. அதை அந்த மனைவி என்ன பண்ணுறாங்க, அவங்களால குனியவும் முடியாது, நிமிரவும் முடியாது. கர்ப்பமாக இருக்காங்க, நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அதோட கையில் ஒரு பாஸ்கெட் வச்சுட்டு ஒரு பக்கெட் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அதை அள்ளி அள்ளி ஒரு கூடையை வச்சு அள்ளி அள்ளி அந்த மண்ணெல்லாம் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. போகிறவங்க வரவங்க எல்லாரும் சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, வேணாம் இதை செய்யாதீங்க, தேவையில்லாத செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப கஷ்டம், உங்கள் மனைவி வேற கர்ப்பமாக இருக்காங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. அவர் கேட்குற மாதிரி இல்லை. அப்புறம் ஸ்ரீனிவாசனுக்கு பூஜை செய்கிற அந்த பூஜாரிகள்லாம் வந்து சொல்கிறாங்க வேணாம் அப்படின்னு. எவ்வளோ பேர் சொல்லியும் கேட்க மாட்றாங்க. கடைசியில் என்ன பண்ணுறாரு, ஸ்ரீனிவாசனே பாலாஜியே வராரு. பாலாஜி, பாலாஜினா என்ன, பாலகன், குழந்தையாவே வராரு. பாலாஜி வராரு, ஸ்ரீனிவாசன் வராரு. ஒரு பையனா வந்து சொல்கிறாரு, வேணாம் இதை செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு எவ்வளவோ சொல்கிறாரு, கேட்க மாட்டேங்கிறாங்க. வந்திருக்கதோ பாலாஜி சும்மா விடுவாரா? சரி இந்த அனந்தாழ்வார்கிட்ட சொன்னால் இருந்தாலும் கேட்க மாட்டான், அவன் மனைவி கிட்டையாவது சொல்லலாம்னு சொல்லிட்டு, அம்மா என்னம்மா உன் வீட்டுக்காருக்கு தான் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னா நீயாவது எடுத்து சொல்லக்கூடாதா, நீயாவது எடுத்து சொல்லக்கூடாதா, கர்ப்பமாக இருக்க, ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா என்னம்மா பண்ணுறது, உன்னோட வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் நிப்பாட்டி உடனே நீங்கள் ஊருக்கு கிளம்புங்க, அதான் நல்லது அப்படின்னு அந்த பையனும் சொல்கிறான். அந்த பெண்மணி அப்போ சொல்கிறாங்க, என்னோட கணவர் சொல்கிறது தான் எனக்கு தெய்வ வாக்கு, அவருக்காகவே நான் சேவை செய்வேன், அவர் என்ன சொல்கிறாரோ அவர் என்ன செய்கிறாரோ அதை தான் நானும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பாலாஜியோட கோரிக்கையை வந்து நிறைய நிராகரிச்சிடறாங்க. வேறு வழியே இல்லாமல் இப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. இவர் பாலாஜி பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, இந்த அம்மா சொன்னால் கேட்குற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு கையில் இருக்க அந்த பாஸ்கெட் அந்த கூட கல் கல்லை கல் அந்த மண்ணெல்லாம் கீழே குனிஞ்சி அதில் அள்ளி அள்ளி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு பாலாஜி, அந்த கூடையை வந்து பிடுங்குறாரு. வேகமாக கையை வச்சு பிடுங்கவும் அந்த அம்மா வந்து கத்துறாங்க, ஐயோ என்னை விடுறா விடுறா அந்த மாதிரி வேலை செய்ய விடு அப்படின்னு.
இதை பார்த்த அனந்தாழ்வாருக்கு என்னாச்சு, கோபம் வந்துருச்சு, தலைக்கேறிடுச்சு. என்னடா இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்னு வீசினாரு பாருங்க. கையில் இருக்க கோடரியை எடுத்து பாலாஜியோட தாவங்கட்டையிலேயே அடித்து ஒரே ரத்தம் ரத்தமாக ஓடுது. அந்த பையன் ஓடி போயிட்டான் ஓடி போயிட்டான். அங்கே கோவிலில் பூஜாரி வராரு, கதவை திறக்கிறாரு. திறந்து பார்த்தா சீனிவாசனுக்கு வெங்கடாஜலபதிக்கு ரத்தமாக ஊத்துதான், ரத்தமாக ஊத்துதான், தாடையிலிருந்து ரத்தமாக ஊத்துதான். அலறி போன பூஜாரி ஐயையோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சீனிவாசன் வராரு. அப்போ வெங்கடாஜலபதி பெருமாள் சொல்கிறாரு, அங்கே ஒருத்தன் இருக்கான், அனந்தாழ்வார்னு ஒருத்தன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவனோட மனைவியோட அவனை உடனே இங்கே வர சொல்லு, என்னோட சன்னதிக்கு வர சொல்லு, நான் அவனை உடனே இப்போ நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் பூஜாரி என்ன பண்ணுறாரு, விழுந்தடிச்சு ஓடுறாரு. ஏன்னா பெருமாளே சொல்லிட்டாரு. அடுத்த நிமிஷம் ஏன் என்னன்னு கேள்வி கேட்காம விழுந்தடிச்சு ஓடுறாரு. எப்பா நீ உடனே வாப்பா, சீனிவாசன் உன்னை கூப்பிட்றாரு அப்படின்னு. அனந்தாழ்வார் அப்படியே பொறுமையாக சொல்கிறாரு, அதெல்லாம் என்னால் இப்போ வர முடியாது, என்னோட குருவுக்கு நான் சேவை செஞ்சிட்டு இருக்கேன், பார்க்கலாம் பார்க்கலாம் அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லி அனுப்பி விட்டுறாரு. இவரு என்ன பண்ணுறாரு, நேராக பெருமாள்கிட்ட போகிறாரு. போய் சொல்கிறாரு சீனிவாசன்ட்ட, அனந்தாழ்வார்கிட்ட சொன்ன சாமி நீங்கள் சொன்ன மாதிரி, ஆனால் அவர் கேட்குற மாதிரி தெரியல, அவர் குருவுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காராம், வேற யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டாராம், அவர் குருவோட வாக்கு தான் அவர் பின்பற்றுவாராம் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லவும் இவருக்கு ஸ்ரீனிவாசனுக்கு வந்துச்சு பாருங்க கோபம். இது என்னோட இடம், திருப்பதி என்னோட இடம், இந்த இடத்துல எனக்கு பிடிக்காதவன் யாரும் இருக்கக்கூடாது, திருப்பதி என்னோட இடம், இந்த இடத்துல எனக்கு பிடிக்காதவன் யாரும் இருக்கக்கூடாது, முதல்ல அவனை இந்த மலையை விட்டு இறங்கி போக சொல்லு, அவனை பொண்டாட்டியை கூட்டிகிட்டு அவனை உடனே கிளம்பி போக சொல்லு, அவன் மனைவியை கூட்டிக்கிட்டு உடனே இந்த மலையை விட்டு அவன் இறங்கியே ஆகணும், இதை நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜாரியை அனுப்பி வைக்கிறாரு. இவர் பூஜாரி மாட்டிக்கிட்டாரு. இங்கிட்டு அனுப்பி விடுறாரு, இவரு இங்கிட்டு இன்னொரு சொல்லி அனுப்பி விடுறாரு. என்ன பண்ணுறாரு, மாட்டிக்கிட்டு ஓடி வராரு. ஓடி வந்து, அப்பா நீ இருக்கிறது வந்து பெருமாளுக்கு பிடிக்கலையா, ஸ்ரீனிவாசனுக்கு பிடிக்கலையா, நீ உடனே திருப்பதி மலையை விட்டு இறங்கணுமா, உன் மனைவியை கூட்டிகிட்டு இறங்கி போக சொல்கிறாரு. அதற்கு ஸ்ரீனிவாசன் சொல்கிறாரு, நான் என் மனைவியோட வந்து தான் இருக்கேன், அவர் தான் அவரோட மனைவியை விட்டுட்டு இங்கே வந்து இருக்காரு, அவரை முதல்ல இறங்கி போக சொல்லுங்க, நான் செய்கிறது பிடிக்கலன்னா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இதெல்லாம் போயிடுச்சு சொல்லி அனுப்பிட்டாரு. அப்புறம் வேலையெல்லாம் போகுது. அப்புறம் சாயங்காலம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே விளைஞ்சிருக்க அந்த சின்ன சின்ன பூக்கள்லாம் எடுத்துக்கிட்டு எடுத்துகிட்டு இவருக்கு சாமி கும்பிட போகிறாரு. எங்கே ஸ்ரீனிவாசனை பார்க்க. அப்போ தான் ஞாபகத்தில் வருது, நம்ம காலையில் ரொம்ப அவரை கண்ணா பின்னான்னு பேசிட்டோமே. அதாவது இந்த மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒரு வார்த்தை நம்ம தவறாக பேசிட்டோம்னா அவங்க முகத்தையே பார்க்க முடியாது, அவர் முகத்தையே பார்க்க முடியாது. நம்ம யாராவது ஒருத்தவங்க அவசரப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டோம்னா அவங்க முகத்தை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இவர் பகவானையே எதிர்த்து பேசிட்டாரு. அதுவும் எப்படிலாம் பேசியிருக்காரு, இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே என்ன பண்ணுறாரு, கோயிலுக்கு போகும்போது கண்ணை மூடிக்கிட்டே போகிறாரு. அவரை பார்க்கறதுக்கு தைரியம் இல்லாமல் முகத்தை, ஏன்னா கண்ணாப்பின்னான்னு பேசிட்டாரு, நம்ம பாட்டு அது இதுன்னு சொல்லி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கண்ணை மூடிக்கிட்டே போகிறாரு. ஸ்ரீனிவாசனை பார்க்கறதுக்கு தைரியம் இல்லாமல் கண்ணை மூடிக்கிட்டே போயிட்டு இந்த பூவை கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போகிறாரு. கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஸ்ரீனிவாசன் சொல்கிறாரு, கூப்பிட்றாரு, அனந்தாழ்வார் அப்படின்னு சொல்லவும் இவர் மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தா அங்கே தான் வணங்குற ஸ்ரீனிவாசனுக்கு அப்படியே ரத்தமாக ஊத்துது தாடையிலிருந்து. அதை பார்த்த உடனே தான் தெரியுது, நம்ம காலையில் அந்த கோடாரியை வீசினது நம்ம ஸ்ரீனிவாசன் மேலே தான் நம்ம வீசிட்டோம். அவருக்கு ரத்தம் வர அளவுக்கு அடிபட்டுருச்சே, இந்த பாவத்தை நான் என்ன செய்து சரி செய்வேன்னு அழுந்து புலம்புறாரு, அழுது புலம்புறாரு அனந்தாழ்வார், அழுது புலம்புறாரு. ஐயோ நான் இவ்வளோ பெரிய பாவி ஆயிட்டேனேன்னு அழுது புலம்பும் போது ஸ்ரீனிவாசன் பெருமாள் சொல்றாரு, உன்னோட குரு பக்தியை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷம் அடைந்தேன். உன்னோட இந்த பிறவி முடியும் போது நானே நேர்ல வந்து உன்னை வைகுண்டத்துக்கு கூட்டிட்டு போவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. எப்படி? உன்னோட இந்த பிறவி முடியும் போது, அதாவது மரணம் அடையும் போது நானே உன்னை வந்து வைகுண்டத்துக்கு கூட்டிட்டு போவேன். இதுக்கு அர்த்தம் என்னன்னா மோட்சம். அதாவது குருவை வணங்குறவங்களுக்கு மட்டும்தான், குரு மீது பக்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மோட்சம் வந்து கிடைக்கும். கர்ம வினை முழுவதுமா தீரணும், தீர்ந்தா மட்டும்தான் மோட்சம் வந்து கிடைக்கும். இல்லைன்னா அடுத்தடுத்த பிறவிகள் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எதுக்காக இந்த தலைப்பு கொடுத்தோம் அப்படின்னு. அதாவது உன்னுடைய கர்ம வினை தீரும்போது இதை நீ கேட்பாய். சரியான குருவோட பாதையில போகணும். குரு என்ன சொல்லியிருக்காரோ அதை கேட்கணும். அதை விட்டுக்கிட்டு இந்த கலியுகத்துல முட்டாள் பக்தர்களாக நம்ம இருந்துடக்கூடாது. இந்த கலியுகத்துல போலி சாமியார்களும் இருப்பாங்க, முட்டாள் பக்தர்களும் இருப்பாங்க. நம்ம தான் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து போகணும். அப்படி முடியலையா சாதாரண பக்தராக இருந்திருக்கிறதே நல்லது, சாதாரண பக்தர்களாக இருக்கிறதே நல்லது. அதை விட்டுட்டு நான் குரு மூலமாக போகிறேன்னு சொல்லிட்டு தவறான பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த பதிவு இவ்வளோ நேரம் நேரம் செலவிட்டு கேட்டதற்கு பயனுள்ளதாக இருந்துச்சாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அமுதாங்கிற அம்மாவோட பேத்திக்கு வந்து இன்றைக்கி வந்து பிறந்தநாள். குழந்தையோட பேர் வந்து தன்யா. இன்றைக்கி வந்து ஐந்தாவது வருட பிறந்தநாள், ஐந்தாவது பிறந்தநாள். இந்த குழந்தைக்கு வந்து வாழ்த்து சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், நல்லா படிக்கணும், நல்ல உயர்ந்த இடத்துக்கு வேலைக்கு போகணும், நல்ல சந்தோஷமான வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் சாய் அமைத்து கொடுக்கணும், பூரண உடல் ஆரோக்கியம் கொடுக்கணும்னு நம்ம சாயை பார்க்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தன்யா குழந்தைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அப்புறம் இன்னைக்கு நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பார்வதி ராஜு மோகன் ராஜு தம்பதிகளுக்கு இன்னைக்கு வந்து முப்பத்தி ஏழாவது வருட திருமணம் நாள். அவங்களுக்கும் நம்ம வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். Thirty seventh marriage anniversary day வாழ்த்துக்கள் சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக அனைவருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். முப்பத்தி ஏழு வருடம் திருமண வாழ்க்கை இதுக்கப்புறமும் நல்லபடியாக போகணும், பூரண உடல் ஆரோக்கியம் இருக்கணும், முழு மன நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்க்கை கொடுங்க சாயி அவங்களுக்கு அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு தம்பதிக்கும் இன்னைக்கு வந்து திருமணம் நாள். ஏஆர் சுகுமார் மற்றும் எஸ் பத்மாவதி தம்பதிகளுக்கும் இன்னைக்கு வந்து திருமணம் நாள். இவங்களுக்கு வந்து நாற்பத்தி ஓராவது திருமணம் நாள், நாற்பத்தி ஓராவது வருடம் கம்ப்ளீட் ஆகியிருக்கு. அவங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், மீதம் இருக்கும் நாட்கள் அவங்க சந்தோஷமாக இருக்கணும், சாயோட அருளும் ஆசியும் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வந்து கொடுக்கணும், மன நிம்மதியை கொடுக்கணும், நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ராஜலட்சுமி அம்மாவுக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள். அவங்களுக்கு வந்து பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் இன்றைக்கி அவங்களுக்கு. அவங்களுக்காக பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். அவங்களோட வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்களோட உடல்நிலை நல்ல மாதிரி இருக்கணும், உடல்நிலை வந்து இருக்கணும், மன நிம்மதியும் இருக்கணும், சந்தோஷமும் இருக்கணும், அவங்க வேண்டிய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு நம்ம சாயப்பா கிட்ட நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த கௌதம் பாலசுப்ரமணி அவருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அவருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவருக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கணும், அவருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கௌதம் பாலசுப்ரமணி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவருக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கணும், அப்புறம் உடல் ஆரோக்கியத்துக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல மாதிரி நடக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய சகோதர சகோதரிகள் உடல்நிலை பிரச்சனைக்காக நிறைய பேர் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. ஒவ்வொரு நாள் வீடியோ கீழே இருக்க அந்த கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணால் நிறைய பேர் எங்கள் அம்மாவுக்கு நாளைக்கு ஆப்ரேஷன் இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு முடியலை, இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் உடம்பு நிலை சரியில்லையோ அவங்க எல்லாரும் பூரண உடல்நிலை ஆரோக்கியத்தோடு வாழணும். ஒவ்வொருத்தரோட பேராக சொல்ல முடியல, ஏன்னா அவ்வளோ பேர் இருக்குது. அதனால தான் வந்து பொதுவாக சொல்கிறேன். ஆனால் ஒவ்வொருத்தரோட பேரையும் படித்து பார்த்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் படித்து பார்த்துட்டு இருக்கேன், தினமும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறும். சந்தோஷமாக நிம்மதியான ஒரு வாழ்க்கையை உங்களோட குரு உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த பதிவில் நம்ம சொன்ன விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியான பாதையில் போங்க. குரு பக்தி மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். நாம ஜபம் மட்டும்தான் நமக்கு மந்திரம். குருவை வணங்குபவர்களுக்கு அது எந்த குருவாக இருந்தாலும் சரி, நாம ஜபத்தை மட்டும்தான் அவங்க வந்து போதிப்பாங்க. வேற எந்த ஒரு மந்திரத்தையோ தந்திரத்தையோ எந்த குரு குருவும் சொல்லி கொடுத்துருக்கவே மாட்டாரு. நீங்க எந்த குருவை வேணா எடுத்துக்கோங்க, சாயின்னு கிடையாது, நீங்க எந்த குருவை வேணா எடுத்துக்கோங்க. அனைத்து குருமார்களும் போதிப்பது பக்தர்களுக்கு ஒன்னே ஒன்று தான், நாம ஜபம் மட்டும்தான். அது ஒன்று தான் நம்மளை காப்பாற்றும். குரு காட்டும் பாதையில் நம்ம நாம ஜபத்தை செஞ்சுக்கிட்டே இருப்போம். நம்மளோட குருவோட நாமத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் குருவோட சாயியோட நாமத்தை ஜபம் பண்ணுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தோட உங்கள் குல தெய்வத்தோட நாமங்களை ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க. அது மட்டும்தான் உங்களை பாதுகாக்கும். இந்த கலியுகத்தில் நாம ஜபம் மட்டும்தான் உண்மையான வழிபாடு. அதை கடைபிடித்தால் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.